இது வெறும் ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் கிடையாது, இது இதோட நிக்க போறதும் கிடையாது. பத்து லட்சம் பேர். எக்ஸாக்ட் டேட்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்த்த நாங்க இது மாதிரி இந்தியர்களை அமெரிக்காவில பிடிச்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இவங்க எல்லாரும் இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் பொய் சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலி இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் கிடையாது. இவங்களை இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் சொல்றதே குற்றச்சாட்டு. இதே ரொம்ப அசிங்க இந்தியாவுக்கு. ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு இப்ப அமெரிக்காவினுடைய நேஷனல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய உளவு பிரிவு தலைவர் யாரு? துளசி கபார்ட், ஒரு இந்து பெண். அதே மாதிரி அமெரிக்காவினுடைய எஃப்பிஐ ஃபெடரல் பியூரோட ஹெட் யாரு? காசிப் பட்டேல். அவரு இந்தியர் தான், ஒரு இந்து தான். இதே மாதிரி ஒயிட் ஹவுஸோட பாலிசி மேக்கர் ஸ்ரீராம் கிருஷ்ணா யாரு? அவரு ஒரு இந்து தான். இவங்க எல்லாரும் உயர்ஜாதிக்காரர்கள். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உயர்ஜாதிக்காரர்கள் எல்லா பெரிய பதவியிலையும் உட்கார்ந்துட்டு சாமானிய இந்துக்களை, ஓபிசி எஸ்சி எஸ்டி சார்ந்த இந்துக்களை அமெரிக்காவிலிருந்து துரத்தி அடிக்கிற வேலை இவங்க பாக்குறாங்க. இது ஏதோ ட்ரம்போட இஷ்யூ மட்டும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய இந்தியர்களே மிகப்பெரிய சதி பண்றாங்க. இப்ப கொண்டு வந்து நூறு பேர்த்த இறக்கியிருக்காங்கல்ல, இன்னும் அவங்க பல லட்சம் பேர்த்த கொண்டு வந்து இறக்க போறாங்க. அவங்க எல்லாரும் பெரும்பாலும் ஏன் பஞ்சாப், குஜராத், ஹரியானா, மகாராஷ்டிரா இந்த மாநிலத்தை சார்ந்தவங்களாவே இருக்காங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? அவங்க எல்லாம் இந்தியாவில எந்த சாதிய சமூகத்தை சார்ந்தவங்க? இந்தியர்கள்னு பேசுறோம். இங்கிருந்து கஷ்டப்பட்டு போயிருக்கான் இல்லையா, அவன்லாம் யாரு? அவனை பத்தி ஏன் இந்த மோடி அரசாங்கம் கண்டுக்க மாட்டேங்குது? எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வாய் திறந்து சொல்றாரு, இது சாதாரண விஷயம் அப்படிங்கிறார். எது? சங்கிலியில இந்தியர்களை கட்டி கூட்டு வர்றது சாதாரண விஷயமா? பயணமே ரொம்ப கொடூரமானதுங்க. அதாவது டெல்லியிலையோ மும்பையிலையோ இல்லை குஜராத்ல இருந்து ஃப்ளைட் ஏறி டர்க்கி, மஸ்கட்டு, இஸ்தான்புல் இப்படி பல நாடுகளுக்கு போய் அங்கிருந்து கொலம்பியா, ஹோண்டரஸ், கோஸ்டோரிக்கா, கவுந்தமாலா, மெக்சிகோன்னு நடந்தே கூட்டு போறானுங்க. இதுக்கு அவங்க செலவு பண்ணக்கூடிய பணம் அப்படிங்கிறது தொண்ணூறு லட்சம் வரைக்கும் செலவு பண்றாங்க. நேத்து ரெண்டு பேர் பிபிசிக்கு பேட்டி கொடுத்திருக்கான். இது மாதிரி வந்து சங்கிலியில கட்டி இழுத்துட்டு வந்த தமிழன் கொடுத்திருக்கான். அவனை யார் இப்படி கொண்டு போனது? யாருகிட்ட அவன் ஏமாந்தான்? இந்த ஏஜென்ட்களை யாரு கட்டுப்படுத்துறது? ஏன் மோடி அரசாங்கம் பத்து வருஷமா இந்த இல்லீகல் ஏஜென்ட்ஸை கட்டுப்படுத்தல? எவ்வளவு ஏஜென்ட் இருக்கான் தெரியுமா? எவ்வளவு டேட்டா வந்திருக்கு? இவ்வளவு தகவல்கள் இருந்தும் எப்படி மோடி அரசு இவங்களை பாதுகாக்குது? இதுக்கு பின்னாடி குஜராத் மராத்தி லாபி என்ன? கொலம்பியா நாட்டு அதிபர் ஷர்ட்ல அடிச்ச மாதிரி சொல்லியிருக்கான், ஏர் விமானம் என் நாட்டுக்குள்ள இறங்க கூடாதுடா அப்படிங்கிறான். அமெரிக்க ராணுவ விமானம் இறங்கலாங்க கொலம்பியால, அது எப்படி இந்தியால மட்டும் வந்து இறங்குது? அது பஞ்சாப்ல மட்டும் வந்து இறங்குது? யார் பர்மிஷன் கொடுத்தது? யார் பர்மிஷன் கொடுத்து அமெரிக்க ராணுவ விமானம் பஞ்சாபுக்குள்ள வந்துச்சு, இந்தியாவுக்குள்ள வந்துச்சு? ஜெய்சங்கர் வாய் திறப்பாரா? மோடி வாய் திறப்பாங்களா? இந்தியாவுடைய பாதுகாப்பு செயலர் அஜித் தோவல் வாய் திறப்பாரா? இது இந்தியாவுடைய இறையாண்மைக்கு ஆபத்து இல்லையா? பெருமையா பேசுறான். இந்தியன்ஸ் எல்லாம் அங்க பயங்கரமா இருக்காங்க. மைக்ரோசாஃப்ட்ல இருக்கான், கூகுள் இருக்கான், சாண்டிஸ்க்ல இருக்கான், இன்டெல்ல இருக்கான், பெரிய பெரிய நிறுவனத்தினுடைய தலைவர்களாக இந்தியர்கள் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அந்த இந்தியர்கள் கண்ணு முன்னாடி தான் இவ்வளவு பேர்த்த துரத்தி சங்கிலியில கட்டி அனுப்பிச்சிருக்காங்க. ஏன் அந்த இந்தியர்கள் வாய் திறக்கல?
அந்த இந்தியர்கள் ஏன் இதை வேடிக்கை பார்க்குறாங்க? அதே மாதிரி ட்ரம்ப் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய, செனட் இருக்கக்கூடிய, கேபினெட் இருக்கக்கூடிய முக்கியமான இந்தியர்கள் ஏன் வாய் திறக்கல? எல்லாரும் ஏன் அமைதியா இருக்காங்க? இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சதி இருக்கு. அது முழுக்க முழுக்க இந்திய பார்ப்பன சதி. அது.
Madras Review நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது பத்திரிகையாளர் சத்யராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றோடனே இல்லீகல் இமிகிரன்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அதுக்கான நடவடிக்கையில ஈடுபட்டிருக்காரு. அதற்கு முதல் கட்டமா நூறு இந்தியர்களை அவங்களோட ஏர்ஃபோர்ஸ் விமானத்துல ஏத்தி கொண்டு வந்து கைகள்லயும் கால்களையும் பிணக்கிட்டு இங்க கூட்டு வந்து பஞ்சாப் மாநிலத்துல இறக்கியிருக்காங்க. இதை பத்தின புதிய தகவல் நாளுக்கு நாள் வந்துட்டே இருக்கு. உங்களோட கருத்துக்களை எங்களுக்காக ஷேர் பண்ண முடியுமா?
இந்த விஷயத்தை நான் ரெண்டு விதமா பார்க்குறேன். ஒன்று, தேசத்திற்கான பாதுகாப்பு. ஒரு இராணுவ விமானம் எப்படி இந்தியாக்குள்ள வந்துச்சு? அமெரிக்க இராணுவ விமானம் பஞ்சாபில் இருக்கக்கூடிய ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ள எப்படி தரையிறங்குச்சு? அதுல வந்த நாற்பத்தஞ்சு அதிகாரிகள் இப்போ எங்க? யாரு பர்மிஷன் கொடுத்தா? ஜெய்சங்கர் கொடுத்தாங்களா? எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி கொடுத்ததா? பிரதமர் அலுவலகம் கொடுத்தாங்களா? பாதுகாப்பு செயலகம் கொடுத்தாங்களா? யாரு அதிகாரம் கொடுத்தது? இது தனி கேள்வி. இன்னொரு கேள்வி இருக்கு. ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு இந்த நடவடிக்கை வருது நடவடிக்கை வருதுன்னு எல்லாரும் பேசுறாங்கல்ல. ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு இந்தியாவை சார்ந்த இந்துக்களுக்கு மிகப்பெரிய போஸ்டிங்கை அமெரிக்காவில் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கடந்த பத்து இருபது வருஷம் அமெரிக்க வரலாறுல மிகப்பெரிய நிறுவனங்களுக்கு இந்தியர்கள் தலைவராக வந்திருக்காங்க.
என்ன சார் சொல்றீங்க? இந்தியர்களை ரொம்ப கேவலமா நடத்தியிருக்காங்க, இந்தியாவுக்கே இது பெரிய மிகப்பெரிய அவமானம்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. நீங்க என்ன உயர் பதவி கொடுத்துருக்காங்கன்னு சொல்றீங்க?
உண்மைதாம்மா. அதாவது இப்போ நீங்கள் வந்து அமெரிக்காவினுடைய நேஷனல் இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, அதனுடைய தலைவராக துளசி கபார்ட் அப்படின்னு ஒரு லேடியை அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க இந்து, ஒரு ஒரு உயர் சாதியை சார்ந்தவங்க. அவங்களுக்கு முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் சப்போர்ட் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எஃப்பிஐ, அதாவது அமெரிக்காவினுடைய உள்நாட்டு புலனாய்வு அமைப்பு, அவங்களுடைய ஃபெடரல் இன்வெஸ்டிகேஷன், இதனுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காசிப் பட்டேல். அவர் ஒரு உயர் ஜாதி சார்ந்தவர். அவர் வந்து குஜராத்திக்காரர் தான். அதாவது உள்நாட்டு உளவு பிரிவின் தலைவரே குஜராத்திக்காரர் தான் அமெரிக்காவில். அது ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். ஒயிட் ஹவுஸினுடைய பாலிசி அட்வைசர் ஸ்ரீகிருஷ்ணா, அவரும் ஒரு உயர் ஜாதி சார்ந்த இந்தியர் தான். இது மாதிரி ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு இந்தியாவை சார்ந்த இந்துக்களுக்கு மிகப்பெரிய பதவியை கொடுத்துருக்கார். அவங்க எல்லாருமே உயர் ஜாதியை சார்ந்தவங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் Google, Microsoft, Cisco, Dell, Intel, அது மட்டும் இல்லாமல் சாண்டிஸ்க், இது மாதிரியான பெரிய நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, இதில் எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறது இந்தியர்கள் தான். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு டாப் மோஸ்ட் ஐடி நிறுவனத்தினுடைய தலைவர்கள் இந்தியர்கள் தான். இவங்க எல்லாருமே உயர் ஜாதியை சார்ந்தவங்க. இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு கைது பண்ணப்பட்டு பஞ்சாப்ல கொண்டு கால் சங்கிலியோடு இறக்கப்பட்ட இந்தியர்கள் யாரு, அவங்க எந்த ஜாதியை சார்ந்தவங்க, எந்த வர்க்கத்தை சார்ந்தவங்க, இவங்களை ஏன் அமெரிக்கா அப்படி ட்ரீட் பண்ணும்போது இவ்வளோ பெரிய உயர் பதவியில் இருக்கிற எவனும் வாயை திறக்காம இருக்கிறான்?
இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சாதிய வன்மம் என்ன? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன இவனுக்கு?
அப்ப இந்த நடவடிக்கை சாதிய வன்மம் பின்னாடி இருக்குன்றீங்க.
அதாவது சாதிய வன்மம்னு ஃபுல்லா அப்படி சொல்லிட முடியாது. இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் அமெரிக்காவில் இல்லீகல் இமிகிரன்ஸா இருக்கிறான்னு அமெரிக்க அரசாங்கம் சொல்லுது. இவங்க எல்லாத்தையும் நான் தூக்கி கொண்டாந்து இந்தியாவில் எரிய போறேன் அப்படிங்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா இந்தியாவுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு ஜெய்சங்கர் சொல்றாரு. ஜெய்சங்கர் எதை நியாயப்படுத்துறாரு அப்படின்னா, நீங்க ஏன் சங்கிலியில் கட்டி இழுத்துட்டு வர்றீங்க, அவன் ஒன்றும் குற்றவாளி கிடையாது, அவன் ஏதோ ஒரு பெரிய தீவிரவாதியான ஆள் அப்படின்னு காமிக்கிறீங்க, இந்தியாவிலிருந்து போன ஒரு ஜனநாயக குடிமகன் யா, உன்னால அவனை வந்து அங்கே இல்லீகல் இமிகிரண்ட்டாக இருக்கான் வச்சிருக்க முடியல அப்படின்னா நீ சிவிலாக அனுப்பு, ஃப்ளைட் எவ்வளோ வருது ஒரு நாளைக்கு இந்தியாவுக்கு அமெரிக்காவுக்கு இடையில போக்குவரத்து, நீ கொண்டு வந்து எங்கள் எம்பசிட்டு கொடு, எங்கள் எம்பசியில் இருக்கிறவன் அவனை பத்திரமா எங்கள் ஊருக்கு அனுப்பிச்சு வைப்பான். நீ எப்படி காலில் சங்கிலி கட்டி ராணுவ விமானத்தில் கூட்டு வருவ? நீ முதல்ல உனக்கு எவன் அதிகாரம் கொடுத்தான் அவன் காலில் சங்கிலி கட்டுறதுக்கு ராணுவ விமானத்தில்? கேட்டான் அவன் நாட்டு சட்டங்கிறான். அதை யார் சொல்றது? அவன் நாடு சொன்னா கூட பரவாயில்ல, நம்ம பொது வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்றாரு, ஜெய்சங்கர் சொல்றாரு.
எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரே சொல்றாரு.
அவருக்கு இது வெக்கமா இல்லை? உங்க நாட்டு குடிமகன் அவன் சங்கிலி போட்டு கட்டி கூட்டு வந்திருக்கான், இது தப்புன்னு பேசுறதுக்கு உங்களுக்கு முடியாதான்னு கேட்கிறேன். இதே மாதிரிதான் ஜனவரி இருபத்தஞ்சு இருபத்தாறுல கொலம்பியால ராணுவ விமானத்தை தூக்கிட்டு கொலம்பியன் சிட்டிசனை தூக்கிட்டு யாரு போறா? அமெரிக்க ராணுவம் போகுது, நாங்க கொண்டு அவங்கள வந்து டிபோர்ட் பண்ண போறோம், கொலம்பியால இறக்கிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாட்டு பிரசிடென்ட் சொல்லிட்டான், என் நாட்டுக்குள்ள உன் ராணுவ விமானமே வரக்கூடாது அப்படின்ட்டான்.
ஒரு கொலம்பிய அதிபரால முடியுது. ஆனா மோடி அவர்கள் நான் நினைச்சா இங்க காசால இதுல நடக்கிற போரையே நான் நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அவரால ஏன் இதை செய்ய முடியல?
அவர் ஏன் மணிப்பூர்ல நடக்கிற யுத்தத்தையே நிறுத்த முடியல? மணிப்பூர்ல பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது ஒரு வருஷமா, அவரால் நிறுத்த முடிஞ்சதா? நிறுத்த முடியாது அவரால்.
இல்ல, அவர் மணிப்பூரை பத்தி சொல்லல, அவர் அங்க போகவும் மாட்டாரு.
இல்ல,
அவர் சொன்னது வந்து அங்க வெளிநாட்டு போர்களை தான் நிறுத்துவேன்னு சொன்னாரு.
ஆமாமா, அவர் மணிப்பூர்ல பிரச்சனைனா போக மாட்டாரு, வேற எங்காவது காஷ்மீர்ல பிரச்சனைனா போக மாட்டாரு. ஆனா காசா பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவாரு, உக்ரைன் பிரச்சனையை தலைகீழா புரட்டி போட்டுவாருன்னு இவனுங்க தான் எழுதுவானுங்க.
அவ்வளவு அவ்வளவு அதிகார அவ்வளவு அதிகாரம் படைத்த பிரதமர் அவர்கள் இதை வந்து ரொம்ப சுமூகமா கொண்டு வந்திருக்கலாம் இந்தியர்களை.
அதெல்லாம் சும்மா இவருக்கெல்லாம் அவ்வளோ மரியாதைலாம் கிடையாது இங்கே அமெரிக்காவில். அமெரிக்காக்காரன் அவனோட ஒரு பாலிசி வச்சிருக்கான், இல்லீகல் இமிகிரன்ஸை நான் டிப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். அதுவே ஒரு ஃபேக்கு. அவனால் எல்லா இல்லீகல் இமிகிரன்ஸையும் டிப்போர்ட்டெல்லாம் பண்ண முடியாது. இந்த இல்லீகல் இமிகிரன்ஸ் சொல்கிற வார்த்தையே ரொம்ப கேவலமானதுமா, அப்படி சொல்லவே கூடாது. ஏன் அப்படின்னா இந்தியாவில் நிறைய ஏஜென்சி வட இந்தியாவில் செயல்படுது. இந்த குஜராத், மகாராஷ்டிரா, ஹரியானா, டெல்லி, இங்கே நிறைய ஏஜென்சி செயல்படுறான். அவன் என்ன பண்ணுறான், என்கிட்ட முப்பது லட்சம் கொடு, ஐம்பது லட்சம் கொடு, நான் உன்னை அமெரிக்காவில் கொண்டு சேர்த்துறேன் அப்படின்னு சொல்லி ஷாப் லெவல் ஒர்க்கர்ஸாக இருக்கான் இல்லையா, பாட்டாளி வர்க்கமாக இருக்கான் இல்லையா, அவனை பிடிச்சி அவன் இருக்கிற நகையை விற்று, நிலத்தை விற்று, அங்கே கடன் வாங்கி இங்கே கடன் வாங்கி ஒரு பிலோ மிடில் கிளாஸ் எல்லாத்தையும் நான் அங்கே கொண்டு விடுறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். இவன் கூட்டிகிட்டு எப்படி போகிறான் அப்படின்னா, இந்தியாவிலேருந்து டர்க்கிக்கு ஒரு விசா போட்டு கூட்டு போயிடுவான், இல்லை மஸ்க மஸ்கட்டுக்கு விசா போட்டு கூட்டு போகிறான், இல்லை இஸ்தான்புலுக்கு விசா போட்டு கூட்டு போயிடுவான். அங்கே இருந்தவனை விசா போட்டு ஒன்று கனடாவுக்கு கூட்டு போவான், இல்லை பார்த்தீங்கன்னா கீழே அர்ஜென்டினா இல்லை வந்து மெக்சிகோ இந்த ஏரியாக்களை கூட்டு போவான். டைரெக்டாக மெக்சிகோவில் கூட்டு போகிறது கிடையாது. இவன் என்ன பண்ணுவான், கொலம்பியா இல்லை அர்ஜென்டினா இது மாதிரியான நாடுகளுக்கு கூட்டு போயிட்டு அங்கேருந்து ட்ரக்கு இல்லை போட்டு இல்லை நடக்க வச்சே கூட்டு போகிறான். கோஸ்டோரிக்கா, ஹோண்டாரஸு, கவுந்தமாலா இப்படி நடக்க வச்சே கூட்டு போய் மெக்சிகோ வழியாக அமெரிக்காக்குள்ளே கொண்டு போய் சேர்த்துறது. இன்னொரு குரூப் பார்த்தீங்கன்னா டைரக்டாக கனடா போய் கனடாவிலிருந்து அமெரிக்காக்குள்ளே கொண்டு போய் சேர்த்துறது. இந்த ரெண்டு குரூப்பும் தான் ஏஜென்ட்டுகளாக வட இந்தியா முழுக்க செயல்படுறானுங்க. இதை எந்த மோடி அரசாங்கமும் கண்டுக்க கிடையாது. இப்போ நான் என்ன கேட்குறேன், நேற்று நூறு பேர்த்த கொண்டு வந்து இறக்குனான்ல, அவன் எப்படி போயிருப்பான்? ஏதாவது ஒருத்தன்ட்ட காசு கொடுத்தான் போயிருப்பான். இல்லீகல் இமிகிரன்ஸ்னா என்ன? இங்கிருந்து நடந்து நேபாளுக்கு போறதா, இல்லை இங்கிருந்து நடந்து பாகிஸ்தானுக்குள்ள போறதா? கிடையாது.
யாரோ ஒரு ஏஜென்ட் ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
யாரோ ஒரு ஏஜென்ட் ஒரு ஃப்ளைட்டில் தான் அவன் அனுப்புறான்ல, அந்த ஏஜென்ட் யார் வட இந்தியாவில்? அதை ஏன் மோடி அரசாங்கம் பிடிக்கவே இல்லை? நான் கேட்டால் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இல்லீகல் இமிகிரன்ஸை வெளியனுப்பி கொண்டே இருக்கிறார்கள், இது ஒரு சாதாரண நடவடிக்கை. எது சங்கிலி போட்டு கூட்டு வர்றது சாதாரண நடவடிக்கை. நான் என்ன கேட்குறேன், அவன் பத்து லட்சம் பேர் இருக்கான் அமெரிக்காவில் இந்தியன்ஸு. அவனுடைய கவர்மெண்ட் ரிப்போர்ட் சொல்லுது, இப்போ பிடபிள்யூ ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேர் இருக்கான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சொல்லியிருக்கு. இப்போ கண்டிப்பாக எட்டு லட்சம் பேர் இருப்பான். அது மட்டும் இல்லாமல் மைக்ரேஷன் பாலிசி இன்ஸ்டியூட் சொல்கிறான், ஒரு மூன்றரை லட்சம் பேர் நாலு லட்சம் பேர் சொல்கிறான். ஒட்டு மொத்தமாக இன்னைக்கு காலைல டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கட்டுரையில் வந்திருக்கு. ஒரு டிக்கின்சன் யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர் எழுதியிருக்கான், இந்தியன்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேருக்கு அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிறான். ஸோ அப்போ இந்த ஏழு லட்சம் பேர் இருக்கான் இல்லையா, இவன் எப்படி இங்கிருந்து போனான்? ஏதோ ஒரு ஏஜென்சி வச்சு தானே போயிருக்கான், பதினஞ்சு இருபது பதினஞ்சு வருஷம் போயிருக்கான். அவனை நீ ஏன் பிடிக்காம வச்சிருக்க? இவன் சும்மாவா போனான்? போயிட்டு வந்தவன்லாம் நேற்று பேட்டி கொடுத்துருக்கான். அவன் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் நாற்பது லட்சம். சில பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வசதியான குடும்பமாக இருப்பான், மிடில் கிளாஸாக இருப்பான். அவனுக்கு வந்து கனடாவில் போய் படிக்கணும், அமெரிக்காவில் போய் படிக்கணும், அங்கே போய் படிக்கணும், இங்கே போய் படிக்கணும்னு ஆசையாக இருக்கும். அவன்கிட்ட வந்து ஒரு ஐம்பது லட்சத்தை பணத்தை வாங்கிட்டு இந்த யூனிவர்சிட்டியில் ஒரு ஃபேக்கான ஒரு அட்மிஷன் வாங்கி கொடுக்குறது, அந்த நிறுவனத்தில் ஒரு ஃபேக்கான வேலை வாங்கின மாதிரி ஒரு விசாவை ரெடி பண்ணுறது, இவனுங்களுக்கெல்லாம் அது சாதாரண விஷயம். இப்படியெல்லாம் ரெடி பண்ணி அவன் ஐம்பது லட்சத்தை கொடுத்துட்டு அவன் நேராக கிளம்பி கனடா போய் அமெரிக்கா போக முயற்சி பண்ணி அங்கே மாட்டிக்குவான்.
இல்ல, இப்ப எனக்கு என்ன கேள்வினா, இது நேத்து முடிவு எடுத்து இன்னைக்கு செய்ய செஞ்சிருக்க மாட்டாங்க கண்டிப்பா.
ஆமாம் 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 ஆமாம்
இதுக்கு முன்னாடியே பிரதமர் அவர்களுக்கோ இல்ல எக்ஸ்டர்னல் மினிஸ்டருக்கோ தகவல் போயிருக்கோம்.
ஆமாம்
அப்படி இருக்கும்போது ஒரு கௌரவமான முறையில இங்க கூட்டிட்டு வரக்கான வழிவகை அவங்களுக்கு தெரியலையா?
அதைத்தான் எதிர்கட்சிகள் கேட்குறாங்க. எதிர்கட்சிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போன வாரம் தான் நீங்கள் அமெரிக்கா போயிட்டு வந்தீங்க, ட்ரம்ப் எல்லாம் பதவி ஏற்றாரு, நீங்கள் போய் முதல்வரில் உட்காந்துருந்துன்னு சீனெல்லாம் போட்டு வந்தீங்க. அப்போ நீங்கள் போய் சில அதிகாரிகளை சந்திச்சீங்க ஒயிட் ஹவுஸில், அவங்க உங்கள்கிட்ட சொன்னாங்களா இல்லையா? அவங்க சொல்லியிருந்தா நீங்கள் ப்ரியராக இங்கிருந்து ஒரு ஃப்ளைட் வச்சு அவங்கள கூட்டு வந்திருக்கணுமா இல்லையா? ஒன்று அவங்க சொல்லியிருக்கணும், சொல்லி நீங்கள் நடவடிக்கை எடுக்கல நம்பர் ஒன்று. இல்லை அவங்கள்ட்ட சொல்லவே இல்லை. எதிர் நீங்கள் ஃபெயிலியராக இருக்கணும், இல்லை அவங்க ஃபெயிலியராக இருக்கணும். இது எது நடந்துச்சு? இது ரெண்டு பேரும் ஃபெயிலியர் ஆனதுனால தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல்.
ஒண்ணு நீங்க மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, இல்ல அமெரிக்கா உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, மோடி அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்றீங்க.
ஆமாம், நான் என்ன கேட்குறேன், இப்போ இந்த பங்களாதேஷ் சார்ந்தவங்க அங்கே யுத்தம் நடக்குது, இந்த இந்தியா பார்டருக்கு வந்துட்ட உடனே இவங்க குதிக்கிறாங்க, பார்த்தீங்களா இந்தியா பார்டருக்கு அவங்க வந்துட்டாங்க, அங்கே நடமாட்டோம் இங்கே நடமாட்டோங்கிறீங்க. அமெரிக்காக்கார ராணுவ விமானத்தை எடுத்து கொண்டு வந்து இந்தியாவுக்குள்ளே கொண்டு வந்துட்டான்டா, இதை விட தேச பிரச்சனை உங்களுக்கு வேறு எதுவுமே இல்லையாடான்னு கேட்குறேன் நான். இதை வேடிக்கை பார்த்துட்டு நீங்கள் இருக்கீங்க, இதை விட பெரிய இஷ்யூ என்ன இருக்குது? ஒரு ராணுவ விமானம் ராணுவ அதிகாரிகளோடு உளவு அதிகாரிகளோடு இந்திய மண்ணில் கொண்டு வந்து இறக்கப்பட்டிருக்கு.
சரி, ராணுவ விமானம் வேண்டாம், இந்தியாவுடைய பயணி விமானமே இந்த மாதிரி எந்த அனுமதியும் இல்லாம போய் இறங்கிட முடியுமா?
அதாவது பயணிகள் விமானம் வந்து ரெகுலரான டிராவலில் இருக்கக்கூடியவங்க தான். நீங்கள் வந்து இல்லீகல் இமிகிரன்ஸாக இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அமெரிக்காவில் போதிய டாக்குமெண்ட் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் அதை ஃபெடரல் ஆஃபீஸர்ஸ் அதை செக் பண்ணிவிட்டு அங்கே சுங்கத்துறை அதிகாரிகள்கிட்ட சொல்லி நீங்கள் வந்து குறிப்பாக எம்பசி மூலிமா உங்களை திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. உங்கள் மேலே வழக்கு பதியலாம், இல்லை இங்கே வந்து உங்களுக்கு சிக்கல்கள் வரலாம், அதெல்லாம் வேற கதை. ஆனால் உங்களை கௌரவமான முறையில் அங்கே ஒரு ஃப்ளைட்டில் மக்களோட மக்களாக போலீஸே உங்களை திருப்பி அனுப்பிச்சிடும்.
கொண்டு
இதுதான் நடைமுறை. ஆனால் இவர் சொல்கிறார் இல்லையா, நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இவ்வளோ பேர் வந்தாங்க, பத்தில் இவ்வளோ பேர் வந்தாங்க, ஒரு பெரிய டேட்டாவே கொடுக்குறாரு ஜெய்சங்கர் நேற்று. இவங்கெல்லாம் எப்படி வந்தாங்க, எந்த ஃப்ளைட்டில் வந்தாங்க, ராணுவ விமானத்தில் வந்தாங்களா? அப்போ வருஷம் வருஷம் ராணுவ விமானத்தில் ஒரு கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கான்னு ஒரு கேள்வி வருதில்ல. இது வரைக்கும் ராணுவ விமானம் வரல, எல்லாம் சிவிலில் தான் வந்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா வரல.
இந்த குழு மட்டும் ஏன் ராணுவ விமானத்தில் வந்துச்சு? கொலம்பியா பிரசிடென்ட் சொல்கிறான், என் நாட்டுக்குள்ளே நீ ஃப்ளைட்டை இறக்காதரா அப்படிங்கிறான். பெரிய சண்டை வருது அமெரிக்காவுக்கும் கொலம்பியாவுக்கும். போன வாரத்தில் ஒரு பெரிய சண்டை. அமெரிக்காக்காரன் நான் வந்து உன் மேலே வந்து உன்னோட டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிறான். அதாவது மேலே வந்து சாங்ஷன்ஸ் போடுவேன், உன் மேலே வரி தடையெல்லாம் போடுவேன் அப்படிங்கிறான். இப்போ நீங்கள் அமெரிக்காவினுடைய காஃபி இறக்குமதியில் இருபத்தஞ்சு சதவீதம் கொலம்பியாவிலிருந்து தான் வந்துகிட்டு இருக்கு. கொலம்பியன் பிரசிடென்ட் அதெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை. ஏன் இறக்குமதி நீ தடையே பண்ணாலும் சரி உன் ராணுவ விமானத்தை இறக்காத அப்படிங்கிறான். அவன் வெளிப்படையாக சொல்கிறான், நீ சிவில் விமானத்தில் அனுப்புங்கிறான். ஒரு பேச்சுவார்த்தை வருது. அமெரிக்க அதிபர் ஒரு ட்விட்டு போடுறாரு, அதுக்கு எதிராக கொலம்பியா அதிபர் இன்னொரு ட்விட்டு போடுறாரு. ஒரு பெரிய சண்டை வருது. அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு வர்றாங்க. அதுக்கப்புறம் சிவில் விமானத்தில் அனுப்பப்படுறாங்க. அந்த டிபார்டேஷன் ஒரு ப்ராப்பரான ஒரு பியூரா நடக்குது. இது ஏன் இந்தியாவில் நடக்கலைங்கிறதான் கேள்வி. நீ இதே கொலம்பியா ஃபாலோ பண்ணது நீ ஏன் ஃபாலோ பண்ணல அப்படிங்கிறதான் கேள்வி. எங்கால ஏன் சங்கிலியில் கட்டி இழுத்துட்டு வர்றான்? ஃப்ளைட்டில் வரும்போது முழுக்க வந்து யூரின் போக கூட விடாமல் சங்கிலியில் கட்டி வச்சிருந்துருக்கான். அது மட்டும் கிடையாது, நாம் இந்த டிராவல் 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 தானே பேசுகிறோம். அவனெல்லாம் ஒரு ரெண்டு மாசமா அங்கே ஜெயிலில் வச்சிருக்கானுங்க, பிடிச்சி உட்கார வச்சிருக்கான். முறையான சோறு கீரெல்லாம் கிடையாது, மொத்தமாக பிடிச்சி தூக்கிட்டு வர்றான். ஒருத்தெல்லாம் சொல்கிறான், சார் பதினஞ்சு நாளாக நான் கேம்பில் காலை கட்டி போட்டு உட்கார வச்சிருக்காங்க அப்படிங்கிறான். ஸோ இதெல்லாம் ரொம்ப அயோக்கியத்தனமான விஷயம். இந்தியர்களை ஒட்டுமொத்தமாக அமெரிக்க அரசு அவமதித்து விட்டது. அதை இவங்க பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு கண்டுக்கவே இல்லை. இதில் இது இந்த இந்த ஒட்டுமொத்த நடைமுறைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ஏஜென்ட் குரூப் குறித்து இது வரைக்கும் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது எனக்கு ஒரு பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இங்கிருந்து போன உயர் ஜாதியை சார்ந்தவர்கள், குறிப்பாக குளோபலைசேஷனுக்கு முன்னாடியே போன பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாரும் பெரிய பெரிய பதவியில் உட்காந்துருக்காங்க, செனட்டில் இருக்காங்க, ஒயிட் ஹவுஸினுடைய பாலிசி மேக்கிங்கில் உட்காந்துருக்காங்க, பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனத்தினுடைய ஜெயின்ஸில் உட்காந்துருக்காங்க, பெரிய பெரிய finance company நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனியில் உட்காந்துருக்காங்க. இவ்வளோ பேர் இந்தியா அங்கே ஒரு பெரிய லாபியாக இருந்துமே சக இந்தியர்களை மாடு ஆடுகளைப் போல சங்கிலியில் கட்டி அடிமை, இதுன்னு அடிமை உலகமான்னு கேட்குறேன், சங்கிலியில் கட்டி ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு துரத்தி இருக்காங்க. இவனுக்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கானுங்க. இவனுக்கெல்லாம் தேசப்பற்றுள்ள இந்தியர்கள்னு பெருமையாக பேசிகிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் கப்பலில் ஒரு காலத்தில் ஆப்பிரிக்காவிலிருந்து காலில் சங்கிலி கட்டி கருப்பு அடிமைகளை ஒரு ட்ரையாங்குலர் ட்ரேட் மூலியமாக ஆப்பிரிக்காவிலிருந்து ஐரோப்பாவுக்கு கொண்டு வந்து பிற்பாடு ஐரோப்பாவிலேருந்து அமெரிக்காவுக்கு கொண்டு வந்த காலங்கள் உண்டு. இங்கே ஒரு நூறு பேர்த்த ஏற்றுறான்னா அஞ்சு பேர் தான் வந்து அமெரிக்காவில் வந்து சேருவான், தொண்ணூத்தஞ்சு பேர் நோயில் செத்து போயிடுவான். ரொம்ப மோசமான அடிமை ச வணிகம் நடந்துச்சு இந்த உலகத்தில். அதுக்கு இணையாக இன்னைக்கு இந்தியர்களை நீங்கள் ஃப்ளைட்டு அன்னைக்கு கப்பல் இன்னைக்கு ஃப்ளைட்டை நீங்கள் கட்டி இழுத்துட்டு வர்றீங்க. வரும்போது ஒருத்தருக்கு சஃபகேட் ஆயிடுச்சு, செத்து போயிட்டான்னு என்ன பண்ணுவீங்க?
அந்த இறப்புக்கு யார் பொறுப்பேற்றுக்க முடியும்?
ஆ கேட்டால் அவன் இல்லீகல் இமிகிரன்ஸ் டாக்குமெண்ட்ஸ் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லீகல் இமிகிரன்ஸ் சொல்கிறதே தப்பு. திரும்ப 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 அவன் ஏதோ ஒரு ஏஜென்ட்டை நம்பி அவனுடைய முழு டாக்குமெண்ட்டையும் கொடுத்து அவன் போயிருக்கான். அங்கே போனதுக்கு பிறகுதான் அவனுக்கு இது போதிய போதுமா போதாதாங்கிற முடிவே வரும். இப்போ நான் அமெரிக்காவில் போய் படிக்கணும்னு விருப்பப்படுறேன். நான் வந்து என்னோட சர்டிஃபிகேட்ஸ், நான் இங்கே படித்தது கிடைச்சது, யூஜி முடிச்சது எல்லாத்தையும் கொடுக்குறேன்னா அதன் அடிப்படையில் ஒரு ஃபேக்காக வேற ஒரு யூனிவர்சிட்டியில் இருக்கிற மாதிரி அவன் எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருவான். ஃப்ளைட்டு ஏற்றி விட்ருவான், விசாவும் கிடச்சிரும். அங்கே போய் சேர்ந்ததுக்கு பிறகு தெரியும் இது சாதாரண டூரிஸ்ட் விசா அப்படின்னு. இப்போ சாதாரண டூரிஸ்ட்டாக விசா அப்படிங்கும்போது ஒன்று அந்த விசா முடிஞ்சதுக்கு பிறகு அவனால் அந்த நாட்டை விட்டு வெளியே வர முடியாது. அவனை வந்து இல்லீகல் இமிகிரண்ட் ஆக்கிடுவாங்க, பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. ஸோ நான் என்ன கேட்குறேன், போனவெல்லாம் திருடன் கிடையாது.
ஏமாற்றப்பட்டிருக்கிறார்.
ஆ போனவனில் முக்கால்வாசி பேர் ஏமாத்த தான் பட்டிருக்கான். நீங்கள் திரும்ப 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 இல்லீகல் இமிகிரன்ஸ் இல்லீகல் இமிகிரன்ஸ்னு போட்டு ஏதோ இங்கிருந்து ஏதோ ஆயுத கடத்தலுக்கு போனவ மாதிரி நீங்கள் காமிச்சிட்டு இருக்கீங்க, சங்கிலி போட்டு இழுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் அயோக்கியத்தனம். இங்கே எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் நான் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இன் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஏற்கனவே போய் செட்டில் ஆன அமெரிக்கரை சார்ந்த ஒரு உயர்ஜாதி குழுக்கள் அங்கே உட்காந்துக்கிட்டு இந்தியர்கள் சாமானிய இலை உழைச்சி கஷ்டப்படக்கூடிய ஓபிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி இந்துக்கள் அந்த நாட்டில் போய் செட்டில் ஆகிறத தடுக்கிறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த வேலைகளை ப பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அந்த கட்டுரையில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவர் ஒரு டிகின்சன் யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர், அவர் சொல்கிறாரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது லட்சம் பேர் வந்து இமிகிரன்ஸாக இருக்காங்க. ஐம்பது அறுபது லட்சம் ஒரு கோடிக்கு மேலே இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் பேர் வந்து மெக்சிகோவை சார்ந்தவங்க, ஒரு ஏழு லட்சம் பேர் வந்து இந்தியன்ஸு, அது இல்லாமல் ஒரு மூணு லட்சம் பேர் சைனீஸ் அப்படிங்கிறாங்க. இதான் ஒன் டூ த்ரீயாக இருக்குது.
இது பல தரப்பு பல தரப்பு நாட்டுல இருந்து இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், பல நாடுகள்லேருந்து ஆமாம் ஏழு லட்சம் பேர் இருக்காங்க.
இந்தியால ஒரு ஏழு லட்சம் பேர் இருக்காங்கன்றாங்க.
இப்போ இவங்க எல்லாத்தையும் இவங்க துரத்தி அடிச்சிட்டாங்க அப்படின்னா அமெரிக்க பொருளாதாரத்தினுடைய கிரவுண்ட் லெவல் எக்கானமியே செயல்படாது அப்படிங்கிறாங்க. அவர் தான் எழுதியிருக்காரு, அமெரிக்க ப்ரொஃபஸர் தான் எழுதியிருக்காரு. அப்போ எதுக்காக இதை மோடி செய்கிறாரு அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. ஓ நாட்டினுடைய பொருளாதாரம் நாசமாக போயிடும் இவங்களை வந்து வெளியே அனுப்பிச்சின்னா, உனக்கு லேபர்ஸ் பத்தாது, உனக்கு மூலதனம் குவியுது, எல்லா லெவல்லையும் உனக்கு ஆட்கள் தேவை. இந்தியர்கள் கூகுளோட ஹெட்டாகவும் ஆள் தேவை, கூகுளில் பாட்டம் லெவலில் வேலை செய்யறதுக்கும் ஆள் தேவை, மைக்ரோசாஃப்ட் மேலே வேலை செய்யறதுக்கும் ஆள் தேவை, ஷாப் லெவலில் வேலை செய்யறதுக்கும் ஆள் தேவை. அது மாதிரி தான் எல்லா இடத்துலையும் உனக்கு தேவை. நீ மேலே இருக்கவங்க உட்கார வச்சுட்டு கீழே இருக்கவங்களாம் துரத்தி அடிச்சு அப்படின்னா உன் எக்கானமியில் பாதிப்பு ஏற்படும்னு அந்த நாட்டு ப்ரொஃபஸரே எழுதுறான். ஆனால் அதையும் தாண்டி ஏன் ட்ரம்ப் இதை செய்கிறான், ஏன் செய்கிறான் அப்படின்னா அவன் ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறான், அவன் ஒரு வலதுசாரி, இதைத்தான் தேர்தலில் சொல்லி அவன் வந்து ஒரு பெரிய ஓட்டு கேட்டு ஜெயிச்சு வந்துட்டான். நான் வந்துட்டா இல்லீகல் இமிகிரன்ஸ்லாம் அழிச்சிருவேன் அப்படிங்கிறான். அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய வலதுசாரி மனநிலையில் இருக்கக்கூடிய மக்களை குஷிப்படுத்துறதுக்காகவே இந்தியர்களையே சங்கிலி போட்டு அனுப்புகிறோம். பத்தியா, இந்தியா ஒரு பெரிய நாடு உலகத்தில், உண்மைதான். இங்கே இவ்வளோ மக்கள் இருக்காங்க, அதுவும் உண்மைதான். பத்தியா நான் அனுப்புகிறேன் அப்படிங்கிறான். பெரும்பாலான மக்கள் அங்கிருந்து துரத்தி அடிக்கப்பட்டு சங்கிலியால் கட்டப்பட்டு இந்தியாவில் வந்து இறக்கி விடப்பட்டவர்கள் வட இந்தியாவை சார்ந்தவர்கள், குஜராத்தை சார்ந்தவங்க, மகாராஷ்டிராவை சார்ந்தவங்க, ஹரியானா ராஜஸ்தானை சார்ந்தவங்க.
வெக்கமா இல்லை மோடிக்கு? உன் நாட்டை சார்ந்த உங்க மாநிலத்தை சார்ந்த சொந்த குஜராத்தி உன் இனம், அவனை சாலை சங்கிலி போட்டு ஒருத்தர் இறக்கி விட்டுருக்கான் கொண்டு வந்து. வாயே திறக்காம இருக்கீங்க இன்னைக்கு வரைக்கும், அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. குறைஞ்சபட்சம் அடுத்து வரக்கூடியவனாவது நீ கௌரவமாக ட்ரீட் பண்ணுமா இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அடுத்து பதினெட்டாயிரம் பேர்த்து கொண்டு போறாங்கிறான். நாங்கள் வந்து முதல் கட்டமாக இன்னும் ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க அப்படிங்கிறான். ஏழு லட்சம் பேருங்கிற டேட்டா சொல்றாங்க. யாருமே உருப்படியான டேட்டா சொல்லலை. ஆனால் தோராயமாக பார்த்தால் குறைந்தது பத்து லட்சம் பேராவது வந்து இந்தியர்கள் அங்கே இல்லீகல் இமிகிரன்ட் ஸ்டேட்டஸில் இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. இதில் எவ்வளோ பேர் ஜெயிலில் இருக்கான்னு இது வரைக்கும் தெரில. அது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு தலைவர், உள்நாட்டு இன்டெலி ஃபெடரல் இன்வெஸ்டிகேஷன் தலைவர், பாலிசி மேக்கிங் ஒயிட் ஹவுஸில், இது மாதிரி பல பதவிகளில் இவங்க உயர் ஜாதிக்காரங்க உட்காந்துட்டு இருக்காங்க. நமக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. இது முழுக்க முழுக்க இங் அங்கே போகக்கூடிய சாமானிய இந்தியர்களை காலி பண்ணுறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
இந்தியர்களுக்கு எதிராக இந்தியரே இருக்காங்கன்றீங்களா?
ஆமாம், ட்ரம்ப்புக்கு ஒரு பாலிசி இருக்குல்ல, இமிகிரன்ஸ் இமிகிரன்ஸ் நான் வெளியே அனுப்புறேன் அப்படின்னு தேர்தலில் பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சு வர்றாருல, அந்த பிரச்சாரத்தை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக அவன் செய்கிறான்ல. பிரச்சாரம் பண்ணும்போது இந்தியர்களை எதிர்த்துருக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா இல்ல, அவங்களுடைய இது என்னவா இருக்குன்னா, இப்போ இங்க குடியுரிமை வாங்கினவங்கள ஒன்னும் அவங்க கூட்டிட்டு போலியே, இல்லீகலா இருக்கவங்கள தானே காலி பண்றாங்க.
நீங்கள் இல்லீகல் இமிகிரன்ஸ் நீங்கள் அதாம்மா இல்லீகலாக அங்கே போனவன் எப்படி போனான், யாரால போனான், எந்த ஏஜென்ட்டால போனான், அங்கே போனதுக்கு பிறகு அவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அவன்லாம் சும்மா படுத்திருக்கல. இல்லீகல் இமிகிரன்ஸ்னா எங்கே இருக்கான்? மரத்தடியில் படுத்திருக்கானா, பாலத்துக்கடியில் படுத்திருக்கானாங்க? கிடையாது. அங்கே ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தனா இருக்கான். அங்கே ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒருத்தனை நீ ப்ராப்பராக செக் பண்ணி ப்ராப்பராக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃப்ரேம் பண்ணி இவன் இந்த நாட்டுக்கு தேவையா தேவையில்லையா, எவ்வளோ பேர் தேவை, எதுக்கு தேவை, இவனை வச்சிருந்தா நாட்டோட பொருளாதாரம். நான் என்ன கேட்குறேன், இவன் இவனுக்கு ப்ராப்பரான டாக்குமெண்ட் இல்லைன்னு சொல்கிறான், நீ என்ன பெரிய சோஷியல் செக்யூரிட்டி பெனிஃபிட்ஸாக கொடுக்குறவனுக்கு? ஒன்றும் கிடையாது. அவன் உழைச்சி அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். உன் நாட்டுடைய பாதுகாப்புக்கு அவன் எந்த அளவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கான் அதை நீ செக் பண்ணு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃப்ரேம் பண்ணு. அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் தானே உட்காந்து பேசி ஒரு முடிவெடுங்க. எப்படி நீ வந்து வந்து ஆடு மாடு மாதிரி அடிச்சு நீ துரத்தி விடலாம்? அது வந்து மிகப்பெரிய தப்பு. எந்த நாட்டிலையுமே யாரையுமே இப்படி பண்ணக்கூடாது. இங்கே கூட சில சைக்கோக்கள் சொல்லிட்டு இருக்கிறானுங்க, வட இந்தியர்கள் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாயிட்டாங்க, அவங்க எல்லாத்தையும் அடிச்சு துரத்தணும், நான் வந்தேன் அப்படின்னா அவன் ஒரே சட்டம் தான், அவனெல்லாம் அடிச்சு துரத்திடுவேன், எல்லாம் பைய தூக்கி ட்ரெயினில் போகணும். இங்கே ஒரு மெண்டல் பேசி தெரியுது. அப்படியெல்லாம் யாரையுமே துரத்த முடியாது. நான் என்ன கேட்குறேன், வட இந்தியர்களை துரத்திடுவேங்கிற, வட இந்தியாவில் வந்து முதலீட்டை நீ வெளியே போக சொல்லிடுவியா? அமெரிக்காவிலேருந்து கொண்டு வந்து முதலீடு போட்டிருக்கான், பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான், ஃபோர்டு இருக்கான், எவனோ எவ்வளோ பேர் இருக்கான், டாடா கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான், மகேந்திரா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான், நீ வெடிச்சு அடிச்சு துரத்திடுவியா ஒரே நாளில்? கொன்றுவானுங்க எல்லாரும். மூலதனம் ஒரு நிலத்தில் குவியும் போது அதுக்கு தேவையான லேபரும் தேவைப்படும். அது சீப் லேபரை தான் முதலாளித்துவம் விரும்பும். சீப் லேபரை அது அட்ராக்ட் பண்ணி இழுக்கும், வேற வழியே கிடையாது. அது ஒரு காந்த மாதிரி மூலதனம், அது சீப் லேபரை இழுக்கும், அதை நீ மாற்றவே முடியாது. இது ஏதோ திட்டமிட்ட சதி, இதுக்கு பின்னாடி வந்து தமிழ்நாட்டை காலி பண்ணுறதுக்கான ஒரு அஜெண்டா இருக்குது அப்படின்லாம் பேசக்கூடாது. இவ்வளோ பேர் வர்றான், தமிழ்நாட்டுக்கு என்ன ஆபத்து?
இல்லை என்ன நல்லது? அதை ஒழுங்காக ப்ராப்பராக உட்காந்து ஃப்ரேம் பண்ணுங்க. அதை கட்டுப்படுத்தினா கட்டுப்படுத்தலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் நீ நான் வந்தோடனே அடிச்சு எல்லாத்தையும் துரத்துறோன்னு ஒரு கிறுக்கம் பேசுறான்ல, அந்த கிறுக்கம் மாதிரி தான் ட்ரம்ப் கிறுக்குன்னு பேசிட்டு இருக்கான்.
இங்க சின்ன கிறுக்கு, அது பெரிய கிறுக்குன்னு.
ஆமா, நான் அப்படிதான் பாக்குறேன். நான் ஒரு சின்ன கிறுக்கு, அது ஒரு பெரிய கிறுக்கு. நான் வந்தோடனே எல்லாத்தையும் அடிச்சு துரத்திடுவேன் அப்படிங்கிறான். அதுக்கு அதுக்கு பேர் தான் தமிழ் தேசியன்னு இவன் சொல்றான், அதுக்கு பேர் தான் அமெரிக்க தேசியன்னு அவன் சொல்றான்.
இப்போ இங்கே ஒரு தமிழ் தேசியம், அங்க ஒரு அமெரிக்க தேசியம்.
எந்த ஏமா எந்த நாட்டிலையுமே எந்த உழைப்பாளர் வர்க்கத்தையுமே நீங்க போற போக்கில் அடிச்சு துரத்திட முடியாது, துரத்தவும் கூடாது. அது வந்து நியாயம், நேர்மை கிடையாது, அரசியல் கிடையாது. மூலதனம் குவியப்படும் போது தொழிலாளர்கள் அதை நோக்கி நகரத்தான் செய்வார்கள். அவங்க லீகலாகவும் போவாங்க, இல்லீகலாகவும் போவார்கள். அப்படி இல்லீகலாக போகிறவங்கள எவ்வளோ பேர்த்து நீங்கள் நல்லவங்க, உங்களுக்கு தேவையானவங்கன்னு வச்சுட்டு முடியாதவங்களை கௌரவமாக அந்த நாட்டுக்கு ஒப்படைங்க. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு முடிவெடுக்காதீங்க. தயவு செஞ்சு இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம், இங்கே இருக்கக்கூடிய உழைப்பாளர்களை மதிங்க கொஞ்சமாவது. அவங்கள சங்கிலியில் கட்டி இழுத்துட்டு வந்தால் இது நடைமுறைன்னு வாயை திறந்து சொல்லாதீங்க. இதை விட அசிங்கம் வேறு எதுவுமே கிடையாது. இதனால தான் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய போராட்டம் டெல்லியில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக மோடி, இந்த ஜெய்சங்கர், மோடிக்கெல்லாம் கவலையே கிடையாது. ஏன்னா இவர் ஒரு வலதுசாரி, அவர் ஒரு வலதுசாரி, ரெண்டு பேரும் ஒரே பேட்டர்ன் சங்கிகள் தான். அவர் வந்து அமெரிக்கன் சங்கி, அவர் இந்தியன் சங்கி, எல்லாரும் ஒரே மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. இவன் இந்திய இந்துக்கள் இந்துக்கள் இந்துக்கள்னு பேசுவான். ஆனால் அங்கே இருக்கிற உயர் ஜாதி பார்ப்பன இந்துக்கள் எல்லாரும் சேஃப்டியாக இருக்காங்க. சாமானிய எம்பிசி, பிசி, எஸ்சிஎஸ்டி இந்துக்களை அடிச்சு துரத்தினா அவனுக்கு கவலை கிடையாது. அப்போ இவங்களை பொறுத்தவரைக்கும் இந்துக்கள் அப்படின்னாலே உயர் ஜாதி இந்துக்கள் தான். அவங்க அமெரிக்கா போவாங்க, அவங்க பாதுகாப்பாக இருப்பாங்க. அவங்க பிரிட்டிஷ்கார காலத்துல போயிட்டு இருக்காங்க. பிரிட்டிஷ்கார காலகட்டத்தில் இருந்து இங்கே இருக்க உயர் ஜாதி இந்து அங்கே போய் செட்டில் ஆகிட்டே தான் இருக்கான். இப்போ குளோபலைசேஷனுக்கு பிறகு போகிற எல்லாத்தையும் இல்லீகல் இமிகிரேஷன் சொல்லி அடிச்சு துரத்திக்கிட்டு இருக்கான். ஸோ அதனால் இது முழுக்க முழுக்க இதுக்கு இதுக்கு பின்னாடி முழுக்க முழுக்க வந்து இந்திய அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் இருக்கு. அவங்களோட ஒப்புதலில் தான் சங்கிலி போட்டு அவன் இழுத்துட்டு வர்றான். என்னை பொறுத்த வரைக்கும் அதான் உண்மை. அவனை இழுத்துட்டு வந்தால் இங்கே கேட்கறதுக்கு யாரும் இல்லை. அதனால் அந்த அவங்களுடைய இந்திய அரசாங்கத்தினுடைய ஜெய்சங்கருடைய ஒப்புதலில் தான் சங்கிலி போட்டு இழுத்துட்டு வர்றாங்க. இது வந்து போன வாரம் ஜெய்சங்கர் போயிட்டு வரும்போது சொல்லியிருப்பாங்க, நாங்கள் ஒரு ஃப்ளைட்டில் நூறு பேர் அனுப்ப போகிறோம், சங்கிலி போட்டு தான் அனுப்ப போகிறோம், நீங்களும் அனுப்புங்க, நாங்கள் பரவாயில்ல, நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் இவங்க கூட்டு வந்திருக்காங்க. இது அப்பட்டமாக வெளியே தெரியக்கூடிய விஷயமா இருக்குது.
இந்தியர்களோட பாதுகாப்பு இப்ப கேள்விக்குறியா இருக்கு வெளிநாட்டுல அப்படின்றது இந்த நேர்காணல் மூலியமா எங்களுக்கு தெரிய வந்திருக்கு. மோடி அவருடைய கையாளாகத்தனத்தை அவர் வந்து அதை ஒரு சாதாரண எப்பவுமே நடக்கிற நிகழ்வு மாதிரி அதை கடந்து போக முடியாது. ஆஹ் உங்களுடைய நேரத்துக்கு கருத்துக்கும் நன்றி.
நன்றி நன்றி.